Hello family, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க channel Learn with Vignesh. So finally R R B A L P twenty twenty four C B T ஒன்னோட ஆன்சர் கீ ரிலீஸ் ஆயாச்சு. ஸோ ஆன்சர் கீ எப்படி டவுன்லோட் பண்ணுறது, என்ன வெப்சைட் அண்ட் ஆன்சர் கீயை டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் இங்கே நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த லிங்கை நான் கீழே கொடுத்துருக்கேன், சரியா? வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த லிங்க்கும் கீழே ஆன்சர் கீ அப்லோட் பண்ணுங்கன்னு ஒரு லிங்க்கும் கொடுத்துருக்கேன், சரியா? கொஞ்சம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க தயவு செஞ்சு. ஸோ இந்த லிங்க்ல ஜஸ்ட் நீங்கள் போனீங்கன்னா உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், உங்களோட date of birth, date of birth கூட உங்களுக்கே தெரியும். ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியலனா நீங்கள் இப்போ எக்ஸாம் கொடுத்தீங்க இல்லையா, அந்த இ கால் லெட்டர்லேயே இருக்கும், சரியா? ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போடுங்க, டேட் ஆஃப் பர்த் போடுங்க, இந்த கேப்சா என்டர் பண்ணி லாகின் கொடுங்க. இந்த கேரக்டர் என்டர் பண்ணி லாகின் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும், சரியா? இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆன உடனே இது நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தர் கேண்டிடேட் ரெஸ்பான்ஸ் இருக்கு பாருங்க. கேண்டிடேட் ரெஸ்பான்ஸ்குள்ள வாங்க. ஸோ கேண்டிடேட் ரெஸ்பான்ஸ் வந்த உடனே to download your response sheet or for assessment click here to generate it இருக்கு இல்லையா, கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி உங்களோட ஆன்சர் கீ வந்து ஜென்ரேட் ஆகும், சரியா? ஸோ அப்படியே ஸ்க்ரால் பண்ணி ஒன் பை ஒன்னா கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி இங்கே பிரிண்ட் இருக்குல்ல, பிரிண்ட்டை கிளிக் பண்ணி சேவ் அஸ் பிடிஎஃப் கொடுத்து சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது உங்களோட மொபைல்லையே சேவ் ஆகிக்கும், சரியா? பிடிஎஃபா இருபத்தெட்டு பேஜ் இருக்கு. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சேவ் ஆயிரும். ஸோ சேவ் ஆன ஆன்சர் கீயை நீங்க ஒரு விஷயம் பண்ணுங்க, இது உங்களுக்கும் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த கூகுள் ஃபார்மை நான் கீழே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன்ல அண்ட் கமெண்ட்லேயுமே பின் பண்ணியிருக்கேன். நீங்க பண்ண வேண்டியது உங்களோட ஆன்சர் கீ டவுன்லோட் பண்ணிட்டு நீங்க எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற நெகட்டிவ் எல்லாம் மைனஸ் பண்ணிருங்க. பண்ண உடனே இந்த லிங்க்ல போய் வெறும் சின்ன சில ஆப்ஷன் தான், thirty seconds to forty five seconds தான் ஆகும். ஸோ உங்களோட ஆன்சர் கீ என்ன லாங்குவேஜ்னு செலக்ட் பண்ணுங்க, எந்த எக்ஸாம் டேட் என்ன கொடுத்தீங்களோ அதை கிளிக் பண்ணிட்டு ஷிஃப்ட் டீடைல்ஸ் கிளிக் பண்ணுங்க. எந்த ஷிஃப்ட்டோ எந்த ஷிஃப்ட்டோ கிளிக் பண்ணிட்டு உங்களோட ரா ஸ்கோர் நெகட்டிவ் மார்க்கை டிடெக்ட் பண்ணி நீங்க எவ்வளோ ரா ஸ்கோர் வாங்குறீங்க அதை இங்கே என்ட்ரு பண்ணுங்க. பண்ண உடனே உங்களோட ஆன்சர் கீயை அட்டாச் பண்ணுங்க, நீங்க வரும். ஸோ அந்த ஆன்சர் கீயும் இதில் அட்டாச் பண்ணுங்க. ஆட் ஃபைல் கொடுத்து நீங்க அட்டாச் பண்ணிக்கலாம். மறக்காம இதை பண்ணுங்க. ஸோ தமிழ் ஆன்சர் கீ எவ்வளோ வருதோ, இங்கிலீஷ் ஆன்சர் கீ எவ்வளோ வருதோ, மேக்ஸிமம் எல்லாரோட ஆன்சர் கீயும் ஒன்றா கம்பைல் பண்ணி நான் உங்களுக்கே தரேன் டூ டு த்ரீ டேஸில், ஓகேவா? ஆல்சோ மறக்காம உங்களோட ஸ்கோரை என்டர் பண்ணுங்க. கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன், நம்ம ஸ்டூடெண்ட்ஸில் எத்தனை பேர் செலெக்ஷன் வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது, இது எல்லாமே நான் ஓரளவு கெஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரே ஒரு ரெக்வஸ்ட், மறக்காம ஒரு ஒன் மினிட் ஸ்பெண்ட் பண்ணி இந்த கூகுள் ஃபார்மை மட்டும் அப்டேட் பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டூடெண்ட் இதை பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கம்ப்ளீட் டேட்டாவே எனக்கு கிடைக்கும். அண்ட் அந்த ஆன்சர் கீயும் உங்களுக்கு அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ், அப்கமிங் எக்ஸாம்ஸ்ல ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டென்ட் ரெடி பண்ணுற ஒர்க்கில் என்னோட வேலையும் கொஞ்சம் சேவ் ஆகும். So each and every student என்னோட ரெக்வெஸ்ட், மறக்காம இதை ஃபில் பண்ணிருங்க. அண்ட் அந்த ஆன்சர் கீ பிடிஎஃப்ல ஏதாவது டவுட் இருக்கு, இந்த ஃபார்ம்ல அட்டாச் பண்ண உங்களுக்கு தெரியலனாலும் எனக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, அதுல இருந்து நானே எடுத்துக்கிறேன். சரியா? அண்ட் மறக்காம உங்களோட ஸ்கோரை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.